ரீசெண்டா ஒரு மீட்டிங்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் சொல்ற ஒரு விஷயம், மு க ஸ்டாலின் வந்துட்டு fair delimitation அப்படின்னு சொல்லிட்டு இதற்கான ஒரு கூட்டத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாரு. இதுக்காக பஞ்சாப்ல இருந்து, கேரளால இருந்து, தெலுங்கானால இருந்து, அண்ட் கர்நாடகால இருந்து டெப்டி சிஎம் அப்படின்னு மீதி இருக்கிற மூணு ஸ்டேட்ஸ்ல இருந்து சிஎம்ஏ வராங்க ஸ்ட்ரெயிட்டா. இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பல கேள்வி கேட்டாரு. பீதியை தேவையில்லாம மக்கள் மேல திணிக்காதுங்க, தேவையில்லாத ஒரு விஷயத்த நீங்களே கற்பனை பண்ணிக்கிட்டு பீதியில வந்து எல்லாரையும் உள்ளாக்காதீங்க அப்படின்னு ஒரு இன்னொரு குற்றச்சாட்டையும் சேர்த்து சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த delimitation அப்படின்றது ரொம்ப நாளாவே நம்ம கிட்ட வந்து போய்கிட்டே இருக்கிற ஒரு விஷயம் தான். ஸோ இது வந்து இப்போதைக்கு சிம்பிளா சொல்லணும்னா மு க ஸ்டாலின்ல இருந்து ஆகட்டும் எல்லாருக்குமே இருக்கிற ஒரு விஷயம், இது வந்து எந்த ஒரு ரேஷியோல இவங்க எடுக்கிறாங்க அப்படின்றது தெரியணும். ஏன்னா வந்து இப்போ இருக்கிறது எம்பி சீட் அப்படின்னும் போது முப்பத்தி ஒன்பது எம்பி சீட் தமிழகத்துக்கு இருக்குன்னும் போது இவங்க திரும்பவும் வந்து தொகுதி மறுவரையறை பண்ணிட்டாங்க அப்படின்னா இவங்க எங்க குறைச்சிருவாங்களோ, அது குறைச்சா நம்மளுக்கு வந்து சீட்ஸ் குறைஞ்சிரும், இல்ல எல்லாமே அப்படியே டம்ப் ஆயிடும் அப்படின்றத இவங்க நினைக்கிறாங்க. பட் எந்த பேசிஸ்ல எடுக்கிறீங்கன்றது இவங்களோட இன்னொரு கேள்வியா இருந்துச்சு. ஸோ மக்கள் தொகை அடிப்படை அப்படின்னு பார்க்கும்போது தமிழகத்தை விட நார்த் சைட்லாம் இன்னும் கொஞ்சம் அதிகமான மக்கள்கள் இருக்கிறதுனால, நம்மளுக்கு குறைவா இருக்கிறதுனால இந்த சீட்ஸ் எல்லாம் குறைஞ்சிரும் அப்படின்றது ஒரு பயம். ஸோ இதுக்கு வந்து அவங்க சைட்ல சொல்ற ஒரு விளக்கம் என்னன்னா, நீங்க நினைக்கிற மாதிரி மக்கள் தொகை அடிப்படையில நாங்க எடுக்க மாட்டோம், ப்ரோரேட்டா அடிப்படையில எடுப்போம் அப்படிங்கிறாங்க. அது இன்னும் டெப்தா சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து இப்போ தேர்ட்டி நைன் எம்பிஸ் வந்து தமிழகத்துல இருக்கிறாங்க அப்படின்னும் போது அவங்க அந்த கால்குலேஷனை seven point one seven percent அப்படின்றத சொல்றாங்க. ஸோ யூபியில அப்படின்னு பார்க்கும்போது ஃபோர்டீன் பாயிண்ட் செவன் பர்சன்ட் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு இந்த ஒரு விதத்துல தான் வந்து நடக்குமே தவிர நீங்க பெருசா ஒன்றும் யோசிக்க தேவையில்ல, எந்த இஷ்யூவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு BJP அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. ஆனா இதே விஷயத்த வந்துட்டு அமித்ஷா வந்து கோயம்புத்தூர் மீட்டிங் வரும்போது ஏன் அழுத்தமா சொல்லல, நீங்க சொல்றீங்க, நீ அவர் ஏன் சொல்லல அப்படின்னு ஒரு கேள்வியும் டிஎம்கே வச்சுச்சு. ஆனா அவரு இவர் வந்து அதுக்கு ஒரு கிளாரிட்டி கொடுக்குறாரு. அவர் வந்துட்டு அங்க வந்து ஒரு மீட்டிங்காக வந்தாருங்க, அங்க வந்து BJP ஒரு இது திறக்கிறதுக்காக அவர் வர வர நீங்க இந்த விஷயத்த தேவையில்லாம இதை ஏன் நீங்க நோண்டுறீங்க, அதை கேட்டா அவர் அங்க எப்படி சொல்வாரு, அவர் போயிட்டு பார்லிமெண்ட்ல பேசிப்பாரு, அங்க போய் பேசுவாரு, நீங்க ஏன் அதை இங்க கேக்குறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சோ அந்த இடத்துல கூட ஒரு கிளாரிட்டி கொடுத்துருந்தோம். அண்ணாமலை நீ சொல்லுப்பா அப்படின்னு சொன்னாரு. நான் என்ன நானா சொல்றேன், அவங்க எல்லாம் சொல்லிதானே நான் சொல்றேன், நானா சொல்ற விஷயமா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளாரிட்டியும் கொடுத்திருந்தாரு. அது மட்டும் இல்லாம இதெல்லாம் வந்து இப்படி நடக்குது, நீங்க தமிழை வந்து இது பண்றீங்க, மதிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு BJP மேல ஒரு விஷயமா திணிக்கிறீங்க. எல்லாமே ஒரு பக்கம் உங்களது நியாயம்னு வச்சாலும் டிசம்பர்ல இருந்து அமித்ஷா சொல்லியிருக்கிறது, டிசம்பர்ல இருந்து நீங்க என்ன மொழியில கடிதம் கொடுக்குறீங்களோ அதே மொழியில நாங்க திரும்பவும் பதில் கடிதம் போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ இந்த அளவுக்கு ஒரு எஃபோர்ட் போட்டு அவங்கவுங்க மொழிக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கும்போது நீங்க ஏன் எதையுமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. சோ இவருடைய பக்கம் ஒரு நியாயம் இருந்தாலும் ஸ்டாலின் அவர்கள் அவருடைய பக்கம் ஒரு நியாயம் வச்சுக்கிட்டு அவரும் எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு கூட்டணி போடுறதுக்கு நிறைய கட்சிகளும் வந்து எதிர்ப்பு தான் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இப்போ வந்து அமலாக்கத்துறையால ஒரு ஆயிரம் கோடி அளவுக்கு வந்துட்டு ஒரு ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுற ஒரு விஷயம் நிறைய வந்து நடந்துட்டு இருக்கிற விஷயங்கள் எதுவுமே சரியில்லை, நிறைய துன்புறுத்தல்கள் அதிகமா இருக்கு, கொடுக்க வேண்டிய விஷயங்களோ இல்ல பார்க்க வேண்டிய விஷயங்களோ நிதியோ நிறைய விஷயங்கள் தமிழகத்துக்குன்னு யோசிக்கிறதுக்கு இருக்கு. இது எல்லாத்தையுமே வந்துட்டு விட்டுட்டு மொத்தமா டோட்டலா எல்லாத்தையும் டம்ப் பண்ணிட்டு இல்லாத ஒரு விஷயத்தை எதுக்காக போய் தேடுறீங்க அப்படின்னு ஒரு பக்கமும், இல்ல இல்ல எங்க தலை கரெக்டா தான்ப்பா பண்றாரு அப்படின்னு டிஎம்கே ஆதரவாளர்கள் ஒரு பக்கம் அவருக்கு சப்போர்ட்டும், இதே தான் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கே தவிர இது என்னதான் சொல்யூஷனோ தெரியாம தான் எல்லாருமே ஓடிட்டு இருக்கோம். என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அண்ட் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம், அப் டு டேட் தெரிஞ்சுக்கலாம். எல்லாத்தையுமே குட்டி குட்டியா அப் டு டேட் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். Thank you so much for வாட்சிங். பாய்.